தீய சக்தியால் பாதிக்கப்படாமல் இருக்க கருப்பு திலகமிட்ட மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். மாநிலங்களவை உறுப்பினர்களான முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், ஜே பி நட்டா, ஜெயா பச்சன் உள்ளிட்ட ஐம்பத்தி ஆறு உறுப்பினர்களின் பதவிக்காலம் இந்த மாதத்துடன் நிறைவடைகிறது. ஓய்வு பெறும் உறுப்பினர்களுக்கு பிரியாவிடை வழங்கும் நிகழ்வில் பிரதமர் மோடி வாழ்த்தி பேசினார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் பங்களிப்பை நினைவு கூர்ந்த பிரதமர், நீண்ட காலம் அவையையும் தேசத்தையும் வழிநடத்தியதன் காரணமாக நம் நாட்டின் ஜனநாயகம் பற்றிய ஒவ்வொரு விவாதத்திலும் அவர் இடம் பிடிப்பார் என தெரிவித்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையில் கருஞ்சட்டை அணிந்து பங்கேற்றதையும், அரசுக்கு எதிராக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கருப்பு அறிக்கை வெளியிட்டதையும் மறைமுகமாக சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி, இதை தங்கள் அரசின் மீதான கருப்பு திலகமாக எடுத்துக்கொள்வதாக குறிப்பிட்டார். கருப்பு திலகம் தீய சக்திகளை ஒழிக்கும் என்றும், தீய சக்திகளால் பாதிக்கப்படாமல் இருக்க கருப்பு திலகமிட்ட கார்கேவுக்கு நன்றி என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.